வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 945ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த தார் ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோட் பேஸில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. மொத்தம் வந்து 3 ஏக்கரா 50 சென்ட்டுங்க தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்குது. இந்த இடம் தானுங்க. சுற்றியுமே பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்குதுங்க. எந்த கரண்ட்டு கம்பமோ ஒயரோ எதுவுமே வந்துங்க உள்ளே வந்துங்க என்ட்ரி ஆகலை. சும்மா ப்ளைனாக இருக்குதுங்க. தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. அதுபோக வந்துங்க கம்பெனி கட்டுறதுக்கு வந்துங்க அருமையான இடம். தார் ரோட் பேஸ்லேயே வந்துங்க அதுவும் வந்து மேட்டு காட்டிலே இருக்குதுங்க. இது வந்துங்க தென் சரிவு பூமிங்க. கொஞ்சம் வந்துங்க தென் சரிவாக இருக்கும். நல்ல செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றதுங்க. மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பூமி தானுங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க நல்ல செவ்வக வடிவிலைங்க தார் ரோட் பஸ்லேயே அமைஞ்சிருக்குது. மொத்தம் 3 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே இருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் படியூருங்க. படியூர்லேருந்து வந்துங்க கிழக்கு ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க இந்த இடம் வந்துங்க அமைஞ்சிருக்கு. இது ஃபுல்லாகவே இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க இது. இந்த கரண்ட்டோ ஒயரோ இது வந்துங்க இதில் வந்து கிராஸ் ஆகலை. போரு அது மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம வேணால் போட்டுக்கலாம். இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.